தூய மரிய கொரெட்டி இத்தாலியில் வயல்வெளி தொழிலாளரான ஒருவரின் ஐந்து குழந்தைகளில் ஒருவராக மரிய கொரெட்டி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டில் பிறந்தார். வீட்டிலேயே வேலைக்கு தேவைப்பட்டதால் மரியா பள்ளிக்கு செல்ல இயலவில்லை. இதனால் எழுத படிக்க தெரியவில்லை. மன உறுதி மற்றும் ஈடுபாடு மிகுந்த குழந்தையான இவருக்கு புது நன்மை வாங்குவதற்கு முன்பாக மறைக்கல்வி கற்பதற்கு பெரும் பாடாக இருந்தது. ஒரு நாள் பிற்பகல் வேளையில் இவரது மற்ற குடும்ப உறுப்பினர்கள் வயலில் வேலைக்கு சென்றிருந்த போது தனது குழந்தை தங்கையை பார்த்துக் கொள்வதற்காக வீட்டிலேயே தங்கியிருந்தார் இவர். சகோதரன் போன்று மதிக்கத்தக்க பத்தொன்பது வயதுள்ள பக்கத்து வீட்டு இளைஞன் அலெக்சாண்டர் இவரது வீட்டிற்கு வந்து காம இச்சையோடு மரியாவை நெருங்கினார். மரியா இணங்க மறுத்த போது இவளை மேற்கொண்டு கழுத்தை பிடித்து நெரித்தார். மூச்சு திணறிய போது அவன் செய்ய நினைப்பது தவறென்றும் தனது கற்பை இழப்பதற்கு பதிலாக இவள் தனது உயிரை இழக்க தயாராக இருப்பதும் மரியா அவனிடம் கூறினார். வெறி கொண்டு அலெக்சாண்டர் மரியாவை பலமுறை கத்தியால் குத்தினார். சாவின் விளிம்பில் இவளை தரையில் தள்ளிவிட்டு ஓடிவிட்டார். மரியா மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டார். அங்கு இவர் தன்னை தாக்கியவரை மன்னித்து விட்டதாக கூறி கடைசியாக நற்கருணை வாங்கினார். இவரது தாயார் உடனிருக்க இவர் அமைதியாக மரித்தார். அலெக்சாண்டர் சிறையில் அடைக்கப்பட்டாலும் மனம் வருந்த மறுத்தார். பெண்ணொருவர் இவருக்கு காட்சி ஒன்றில் தோன்றி லீலி மலர்களை இவருக்கு வழங்கினார். ஒவ்வொரு லீலி மலரையும் இவர் வாங்கியவுடன் அது ஒரு ஒளிச்சுடராக மாறியது. மரியா தன்னை மன்னித்து விட்டதாக இந்த காட்சி மூலம் தெரிவிக்கிறார் என்பதை கருதி அலெக்சாண்டர் ஒரு திருந்திய கைதியாக மாறினார். தனது தண்டனை காலமான முப்பது ஆண்டு சிறை காவல் இருபத்தேழு ஆண்டுகளாக குறைக்கப்பட்டு விடுதலையானார்.
விடுதலை ஆன பின்னர் மரியாவின் தாயாரிடம் மன்னிப்பு கோரினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு திருத்தந்தை பன்னிரண்டாம் பயஸ் மரியாவை புனிதராக திருநிலைப்படுத்திய போது இவர் ரோமையில் இருந்தார். மரியா கொரெட்டி தனது கற்பை காப்பாற்றிக் கொள்ள போராடியதும் தன்னை தாக்கியவனை மன்னித்ததும் தனது புது நன்மைக்காக தயாரிக்கும் போது கற்றுக்கொண்ட ஞான ஒழுக்கம் பற்றிய இவரது புரிதலை தெளிவாக்குகிறது. தன்னை தாக்கியவரை மன்னித்ததால் இவர் அமைதியாக இறக்க முடிந்தது. இவரது மன்னிப்பை ஏற்றுக்கொண்டதால் இவளது எதிரி தனது வாழ்வை திருத்திக் கொள்ள முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் தன்னை துப்பாக்கியால் சுட்ட இளைஞனை சிறைச்சாலையில் சென்று சந்தித்தது இன்றைய சூழலில் இயேசு போதித்த மன்னிப்புக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாகும். நம்முடைய உறவினர், நண்பர்கள், உடன் உழைப்பாளர் இவர்களிடையே நாம் இத்தகைய மன்னிக்கும் மனப்பான்மை வளர்த்துக் கொள்வோமாக. யாரையாவது நீங்கள் புண்படுத்தியதாக உணர்ந்தால் உடனே அவரிடம் மன்னிப்பு கேளுங்கள். கடவுளுடைய உதவியால் நீங்கள் ஒரு வருந்தும் சூழலை குணமளிக்கும் சூழலாக மாற்ற முடியும். குறைபாடுகளை சுட்டிக்காட்டி ஒருவரை தீர்ப்பிடாமல் அவரது நற்குணங்களை காண முயற்சிக்க வேண்டும். உண்மையாகவும் தாராளமாகவும் மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். நாம் பிறரை மன்னித்து வாழும் போது இறைவனின் இறையாசியை நிறைவாய் பெறுவோம். தூய மரிய கொரெட்டி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.